கேரளால பாலியல் குற்றச்சாட்டு சம்பந்தமா ஹேமா அறிக்கை வெளியிட்டிருக்கு. இதுல வந்து ஒரு சில நடிகர்கள் தவிர எல்லா நடிகர்களுமே சொல்லுறாங்க. இது பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து திரைத்துறையில் மட்டும் இல்லை, எல்லா துறைகளிலும் இந்த பாலியல் சீண்டல்கள், இந்த குற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்குது. இப்போ மருத்துவமனையில் கல்கத்தாவில் படிச்சுக்கிட்டு இருந்த, வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு பார்த்தீங்க உங்களுக்கு, இது பயிற்சி மருத்துவம் பண்ணிருந்த பிள்ளையே அந்த வளாகத்துக்குள்ளே வச்சு பல பேர் வன்புணர்வு செய்து கொலை செய்ததெல்லாம் இருக்குது. தொடர்ச்சியாக நடக்குது. இப்போ ஆசிபாங்கிற தங்கச்சியை வந்து கோயிலுக்குள்ளே வச்சு எட்டு வயசு பிள்ளைய பல பேர் வன்புணர்வு செய்து கொலை செய்ததெல்லாம் இருக்குது. இது எல்லா துறையிலும் இருக்குது. பேருந்தில் போகும்போது இருக்குது, எல் எல்லா துறையிலும் இருக்குது. அது வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. ஒருத்தர் வந்து அது குற்றச்சாட்டு பதியும் போது அது வெளிச்சத்துக்கு வருது. அது திரையுலகம் வந்து ரொம்ப புகழ்பெற்ற ஊடகமாக இருக்கனால பளிச்சுன்னு வருது. எந்த துறையிலையும் இதை நடக்க அனுமதிக்கக்கூடாது. அதுதான் என் என்னுடைய கருத்து. அதில் இது வந்து வெளிச்சத்துக்கு வரும்போது இந்த குற்றச்செயலில் ஈடுபடுவதற்கு எல்லாருக்குமே ஒரு அச்சம், ஒரு நடுக்கம் வரும். இன்றைக்கி தொழில்நுட்பங்கள் வளர்ந்து விட்ட காலத்தில் எல்லாமே ஆமாம், ராதிகாலாம் சொல்கிறாங்க பாருங்கள், அந்த பாதுகாப்பு வண்டின்னு ஒன்று இருக்குது, கேரவேன். அதுக்குள்ளே சிசிடிவி கருவியை வச்சு பெண்கள் வந்து இப்போ பெண்கள் இருக்கிறாங்கன்னா அது வச்சிருக்கிறது தெரியாது. அவங்க போய் உடை மாற்றும் போது, ஓய்வு எடுக்கும்போது அதெல்லாம் பதிவு பண்ணுறது எவ்வளவு அநாகரிகம்னு பாருங்கள். அப்போ அது எல்லா இடங்கள்லையும் இது கவனமாக இருக்க வேண்டியது. இப்போ நான், நீங்கள், இங்கே நிற்கிற எல்லாருக்கும் இந்த பொறுப்பு இருக்குன்னு நினச்சி செயல்பட்டால் இது இந்த குற்றத்தை தவிர்க்க முடியும். அதுக்கு அந்த மாதிரி செய்திகள் வருவது வருத்தமாக தான் இருக்குது, வருத்தமாக இருக்குது. அதை எல்லா இடங்களையும் நடக்காமல் பார்த்து கொள்ளக்கூடிய கடமை, பொறுப்பு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது.
பாலியல் குற்றச்சாட்டை பத்தி சீமான் கிட்ட மீடியா கேள்வி கேட்டாங்க. அதுக்கு சீமான் ஒரு பதில் சொன்னாரு பாருங்க. முகத்தை அப்படியே பச்சை குழந்தை மாதிரி வச்சுக்கிட்டு இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படின்னு ஒரு நடிப்பை போட்டார் பாருங்க. அந்த நடிப்பை பார்த்து மெய் சிலுத்து போய் நான் இன்னைக்கு இந்த வீடியோ பேசிட்டு இருக்கிறேன். அது எப்படி மிஸ்டர் சீமான் நீங்க அப்படி நடிப்பீங்க? அவங்க என்ன கேட்டாங்க தெரியுமா? பாலியல் குற்றச்சாட்டு அப்படின்னு கேட்டாங்க. அதாவது நீங்க விஜயலட்சுமின்ற ஒரு நடிகை கூட குடும்பம் நடத்தி அந்த பெண்ணோட வாழ்க்கைய பதினாலு வருஷமா சீரழிச்சு தமிழ்நாட்டுக்குள்ளேயே வாழ விடாம தூக்கி கர்நாடகால அநியாயமா போட்டீங்களே, அதுதான் உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயமாச்சே. ரெண்டாயிரத்தி எட்டுல நாங்க உங்க ஆபீஸுக்கு எங்க அக்காவோட குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு கதறிட்டு வந்து நின்னோமே, அப்ப என்ன மிஸ்டர் சீமான் நீங்க பண்ணீங்க? என்னை காப்பாத்தீங்களா? அதே ஆபீஸ்ல வச்சு என்னைய கதற கதற என் வாழ்க்கையை சீரழிச்சிங்களே, மறந்துட்டீங்களா? ஆறு முறை நீங்க பிணையில இருக்கும் போது கூட மதுரையில நான் தேவைப்பட்டேன், அதை மறந்துட்டீங்களா? இந்த எல்லா கேடுகெட்ட வேலையும் பண்ணிட்டு போன வருஷம் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்றேன், திமுக காரங்க முன்னாடி எதுவும் பேசாத, கைல்விழிக்கு எதுவும் தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீலை பேசிட்டு நீங்க வந்துட்டு அப்புறம் என்னை டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சுட்டு தாங்க முடியாம நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்னையும் திமுகவையும் சேர்த்து வச்சு கொச்ச கொச்சையா மேடை மேடையா இன்ன வரைக்கும் பேசிட்டு இருக்கிறீங்களே, அதை மக்கள் மறந்துட்டாங்கன்னு நினைச்சீங்களா? என் கூட சும்மா சப்போர்ட்டுக்கு வீரலட்சுமி வந்தாங்க, அவங்கள நீங்க என்ன கொச்ச கொச்சையா பேசுறீங்க அப்படின்றது மக்கள் மறந்துடுவாங்களா? காளியம்மால நீங்க பிசுறு மசுருன்னு சொன்னதை மக்கள் மறந்துடுவாங்களா? நித்யானந்தாவோட ஆசிரமத்துல வெள்ளக்கார ஃபிகரா இருக்குன்னு சொன்னீங்களே, அதை மக்கள் மறந்துடுவாங்களா? இதெல்லாத்தையும் விட விஜயலட்சுமி என் மேல பாலியல் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு பெண் ஃபாலோவர்ஸே ஜாஸ்தி ஆயிட்டாங்க அப்படின்னு தூ ஒரு கேடு கட்ட ஒரு பதில சொன்னீங்களே, அதை மக்கள் மறந்துடுவாங்கன்னு நினைச்சிட்டீங்களா? உங்களை சொல்லி தப்பில்லை மிஸ்டர் சீமான், நீங்க நடிச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. ஆனா இந்த பக்கம் மீடியா உங்ககிட்ட வந்து பதில் கேட்டாங்க பாருங்க, நீங்க என்னமோ ரொம்ப உத்தம மாதிரி அவங்கள தான் சொல்லணும். ம், நீங்க பெண்களை காப்பாத்த போறீங்களா? உங்ககிட்ட இருந்து தான் மிஸ்டர் சீமான் தமிழ்நாட்டுல இருக்கிற பெண்கள் எல்லாம் காப்பாத்தணும். இதை தயவு செஞ்சு டெலிகாஸ்ட் பண்ணுங்க. நாம் தமிழர் கட்சியும் சீமான் அவர்களும் பார்க்கட்டும்.